அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya கிட்ட பேச போகணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு முன்னாடி ப்ரிப்ரேஷன் ஆகிக்கணும். அதை ஷார்ட்டாக சொல்ல தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா பேச சொல்ல தெரியாது. இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஒரு வேலைக்கு போகிறவங்கள எடுத்துட்டோம்னா, இன்றைக்கி வேலை எப்படி இருந்ததுன்னு கேட்டோம், அதை ஏன் கேட்குற, காலையில் இப்படி அப்படி இதை சொன்னாங்க அதை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி விலாவாரியாக ஒரு மணி நேரம் பேசுவாங்க. இன்றைக்கி காலையில் போனேன் இது நடந்துச்சு அப்படின்னு 5 நிமிஷத்தில் ஷார்ட்டாக சொல்ல தெரியாது. இந்த ஷார்ட்டாக சொல்கிறவங்க தான் புத்திசாலிகள். இப்போ இவர்களை மாதிரி நம்ம ஏன் பேச தெரியலன்னா, நம்ம பல குப்பைகளை அறிவு பதிவில் சேகரித்து வச்சுருக்கிறோம். அந்த அறிவு பதிவு தான் உங்கள் மைண்டையும் உங்கள் உடலையும் இயக்குது. அந்த அறிவு பதிவானது வார்த்தைகளால், சொற்களால், செயல்களால் உங்கள் மனசில் பதிவாகிருக்குது. உங்கள் மைண்டில் பதிவாகி உங்களை ஆக்டிவேட் பண்ணுது. அப்போ அதை டைல்யூட் பண்ணிவிட்டு புது வார்த்தைகள், புது உணர்வுகள், புது உணர்ச்சிகள், பிரித்து பார்த்து செய்யக்கூடிய செயல்கள், இதை வந்து லோட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பழசு எலிமினேட் ஆகும். இல்லைன்னா பழசு தான் உங்களை ஆக்டிவேட் பண்ணும். இப்போ எங்கே இருக்கோம், எப்படி இருக்கோம், எப்படி பேசிகிட்ருக்கோம் சிந்திச்சு பார்த்தீங்களா? இதுதான் உங்களுடைய வளர்ச்சியாக வீழ்ச்சியாங்கிறது இருக்குது.